ப க ச த நி ப ம ப க ம ரே ச ச ப ம ரே ச.
Hi hello welcome back to our channel Dhana with Kavi. இன்றைக்கி நல்ல சுவையான டேஸ்ட்டான கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கருவாட்டு குழம்பு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியல. எங்களுக்கு ஆல் டைம் ஃபேவரட் இதுதான். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமானது இந்த க்ளீன் பண்ணுறது தான். இது அப்பப்போ க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சமைக்கணும்னா நம்மளுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் இதுக்குள்ளேயே நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு கொடுக்குறேன். அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எப்போ வேணாலும் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லை, இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரியே தான் கருவாடை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணி போட்டுட்டு நல்லா அலசிட்டு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வெளியவே வைங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கண்டெய்னரில் போட்டு லாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் அப்போல்லாம் அதை எடுத்து கொஞ்சம் போல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், வறுத்துக்கலாம், என்ன வேணாலும் கருவாட்டு குழம்புல செஞ்சுக்கலாம். ஓகே, அது ஓகே ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது வந்து இந்த மாங்காய் வத்தை. இந்த மாங்காய் வத்தை வந்து எப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்கும். இது எங்கள் வீட்டில் எப்போவுமே அந்த மாங்காய் சீசன் அப்போ ரெடி பண்ணி வச்சுப்போம். அந்த மாங்காய் வத்தில் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி அதையும் நம்ம க்ளீன் பண்ணி நாங்கள் தனியாக எடுத்து வச்சுருவோம். அதே மாதிரி கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எங்ககிட்ட இருக்கிற அந்த சுண்டைக்காய் அப்புறம் வந்து கொத்தவரங்காய் இதெல்லாம் வந்து நாங்கள் வதக்கி எடுத்துப்போம். உங்களுக்கு தேவைன்னா இதை போட்டுக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். எங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்குன்றதுனால இதை நான் செஞ்சுருக்கேன். மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த புளிக்குழம்பு மீன் குழம்புக்கெலாம் வந்து மாங்காய் போடணும்னு எதிர்பார்ப்பாங்க எல்லாருமே. எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் இந்த மாங்காய் வத்தலை நாங்கள் எப்போவுமே ரெடி பண்ணி வச்சுப்போம். இது மாதிரி டைமில் நாங்கள் சுடு தண்ணி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் அதை சமையலில் ஆட் பண்ணிப்போம். வாங்க அடுத்து கருவாட்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வானிலை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும், இல்லைன்னா கடலெண்ணெய் ஓகே. எண்ணெய் காஞ்சதுமே வெந்தயம் போட்டுக்கோங்க. பெரிய சைஸ் வெள்ளாரி வெங்காயம் ஒரு 2 போட்டுக்கோங்க. அதே மாதிரி பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதும் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துக்கோங்க. அதோடு வந்து நான் வந்து காய்கறி பார்த்திங்கன்னா நான் முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் கத்திரிக்காய் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த குழம்புல வந்து நம்ம இஷ்டம் தான், எந்த காய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த ஜூஸ்லாம் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும். போட்ட வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதங்கி வந்ததுமே இந்த சுண்டக்காய் வத்தெல்லாம் நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல எண்ணெயில், அதையும் நல்லா போட்டு ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு புளி கரைசலை இதோட சேர்த்துக்க வேண்டியதுதான். புளி கரைசலை சேர்த்துட்டு எவ்வளோக்கு புளி சேர்த்தோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி இன்னும் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா குழம்பு சுண்டி வரணும் இல்லையா, அதுக்காக. இதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா மசாலாலாம் அரைக்கணுன்ட்டு இல்லை. வீட்டில் இருக்க நார்மல் குழம்பு மிளகாய் அப்படியே போதும். நல்லா ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி கார மிளகாத்தூள் அதுவும் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி எல்லாம் நல்லா ஒன்றாப்பில் கலந்து நல்லா கொதிக்க வைங்க 10 நிமிஷம். என்னடா கருவாட்டு குழம்புன்னு சொல்லிட்டு இன்னும் கருவாடு போடலன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா நம்ம போட போகிறது வந்து நெத்திலி கருவாடுங்கிறதுனால அது உடனே குக் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் லேட்டாக போடணும். இதுவே நீங்கள் வாழை கருவாடு இல்லை வேறு மாதிரி ஏதாவது கருவாடு சேர்க்குறீங்கன்னா இந்த காய்கறிலாம் வதக்குனீங்க பார்த்தீங்களா, அப்போவே சேர்த்துக்கலாம். நெத்திலி கருவாடு மட்டும் லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சேர்க்கணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வைங்க. இந்த டைமில் கருவாடை போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இறக்கிட வேண்டியது தான். நல்ல டேஸ்ட்டான நெத்திலி கருவாட்டு குழம்பு எங்கள் ஸ்டைலில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஒரு சிலருக்குலாம் இந்த கருவாட்டு குழம்பே பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்களுக்குலாம் இது மாதிரி ஸ்டைலில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே அடுத்த தடவை அவங்க கருவாட்டு குழம்பு வேணும்னு கேட்குற அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு.
இதுக்கப்புறம் என்னடா கைப்பிள்ளைன்னு சொல்லிட்டு உடனே ஒரு தட்டில் சாதத்தை போட்டு உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாகவே டேஸ்ட்டை பார்க்கணும்னு சொல்லி நாக்கெல்லாம் சுட்டுக்கிட்டேன். அப்புறம் என்ன, எப்பவும் போல தான் வீட்டிலேயே சமைக்கலாம், டேஸ்ட்டாக சமைக்கலாம், ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.